sri sankara tv நேயர்களுக்கு வணக்கம். சுபதினம் நிகழ்ச்சியில் அனைவரையும் சந்திக்கிறதுல மிகவும் மகிழ்ச்சி. இன்னைக்கு செப்டம்பர் மாதம் 14ஆம் தேதி சனிக்கிழமை. இன்று ஏகாதேசி சேர்ந்த திருவோணம். ஸோ பெருமாளுக்கு ரொம்ப ரொம்ப உகந்த ஒரு நாள். இன்னைக்கு பெருமாளின் அனுகிரகத்தோடு இந்த நாள் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். மேஷராசி நேயர்களுக்கு இன்னைக்கு நாள் ரொம்பவுமே ஒரு மனசுக்கு நிறைவான நாளாக இருக்கும். ஏன்னா பல மாதமாக மனசில் போட்டு உருட்டி என்ன பண்ணுறதுன்னு தெரியல இந்த பிரச்சனைக்குன்னு சில பேரெல்லாம் வந்து மேஷராசிக்காரர்கள் ரொம்ப அழுத்தம், அவங்க பிரச்சனையை வெளியில் சொல்லவே மாட்டாங்க. ஸோ மனசுக்குள்ளேயே போட்டு புழுங்கின சில விஷயங்களுக்கு இன்று நல்ல விடை கிடைக்கும். விடை கிடைக்கிறதோடு மட்டுமல்லாமல் நமக்கு ஒரு நாள் ஒரு தெளிவு வரும். சரி, இதுதான் அவன் மூஞ்சிலே இனிமே முழிக்கணும், நம்ம ஏன் போய் கெஞ்சணும், நம்ம ஏன் போய் இது பண்ணோம், நமக்கு எத்தனையோ விஷயங்கள் நம்ம நினைப்போம் இல்லையா? ஸோ இந்த மேஷராசி நேயர்களுக்கு இன்றைக்கி மனசில் நல்ல ஒரு தெளிவும் சில முக்கியமான டெசிஷன்ஸ் எடுக்கக்கூடிய விஷயங்களும் உங்களுக்கு வெற்றியை தரும். தாராளமாக அதை நீங்கள் பண்ணலாம். ஏகாதசி திதி திருவோண நட்சத்திரமான இன்னைக்கு நீங்கள் யாரை போய் வணங்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பெருமாள் ஆலயத்தில் போய் துளசி அர்ச்சனை பண்ணுங்கள். கருடனுக்கு இன்னைக்கு கண்டிப்பாக மறக்காமல் ஒரு தீபம் போடலாம். ரிஷபராசி நேயர்கள், ரிஷபராசி நேயர்களுக்கு இன்னைக்கு நாள் எப்படி இருக்கும்? கொஞ்சம் அலைச்சல்கள் நிறையா இருக்கும், நிறைய வேலை இருக்கும். எந்த வேலையை பண்ணுறதுன்னு தெரியாது. நம்ம சொல்லுவோம் தெரியுமா, ஒரு நாள் வந்து நம்ம பிஸி டே அப்படின்னு சொல்கிறதுக்கும் the day was too long அப்படின்னு சொல்கிறதுக்கும் it makes lot of difference. So ஒரு வேலை நமக்கு நடக்காமல் அது இழுத்துட்டே போச்சுன்னா it is a very very lengthy day. நமக்கு நிறைய வேலைங்க, நமக்கு தண்ணி குடிக்கக்கூட டைம் இல்லாமல் கட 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 கடன்னு ஒன்று பண்ணுறோம். நிறைய வேலை அடுத்தடுத்து அடுத்தடுத்து இருக்கும்போது it was a busy day அப்படின்னு சொல்லுவோம். ரிஷபராசி நேயர்களுக்கு it's going to be a lengthy day. ஒரு வேலை அது வந்து முடியாமல் அது நொச்சு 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 நொச்சுன்னு த்ரூ அவுட் the டே இழுத்துட்டு ஒரே வேலையை பண்ணுறோம் பார்த்தீங்களா, அதுதான். ஸோ இந்த லென்த்தி டேயில் வந்து நம்ம சம்டைம்ஸ் ஃப்ரஸ்ட்ரேட் ஆகும். என்னடா இது முடிய வேண்டிய வேலை, ஒருத்தன் வரேன்னுவான், உக்காந்து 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 அவன் காத்தால் வர வேண்டியவன் சாயந்தரம் வருவான். ஸோ நம்மளுடைய வேலை பாதி அதில் பண்ண முடியாமையே போயிடும். ஸோ இந்த மாதிரி ரிஷபராசி நேயர்களுக்கு இந்த லென்த்தி டேனால் கொஞ்சம் ஃப்ரஸ்ட்ரேஷன் எல்லாம் இருக்கும். ஸோ கோபத்தை அடக்கிக்கோங்க. ஒரு வீக்கெண்டு வேணுன்னா சாயங்காலம் நீங்கள் நம்ம ஷாப்பிங் பண்ணுறோமோ இல்லையோ, சும்மா போய் இப்படி கடைகளில் எட்டி பார்த்துட்டு வந்தால் நமக்கு பொழுது போகும். ரிஷபராசி நேயர்களுக்கு இன்றைக்கி ஏகாதசி திருவோண நட்சத்திரத்தில் மகாவிஷ்ணுவின் ஆலய தரிசனம் நல்லது. மிதுன ராசி நேயர்கள், இன்றைக்கி நாள் முழுவதுமே மிதுன ராசி நேயர்களுக்கு சிறப்பான நாளாக இருக்கும். கொடுக்கல் வாங்கல் இதில் சம்பந்தப்பட்ட எல்லா விஷயங்கள்லையும் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரும். இன்று குலதெய்வத்தினுடைய அனுகிரகம் பரிபூரணமாக உண்டு. சனிக்கிழமையான இன்றைய நாள் சனி பாக்கியத்தில் இருப்பதனால் தயிர் சாதம் அன்னதானம் செய்வது நல்லது. 13 நபர்களுக்கு இன்று தயிர் சாதம் அன்னதானம் செய்ய கிரகதோஷங்கள் தீரும்.
கடகராசி அன்பர்கள், இன்னைக்கு நாள் முழுவதுமே கடகராசி நேயர்களுக்கு உற்சாகமாக இருக்கும். ஏற்கனவே சனி பகவான் 8ஆம் இடத்திலையும் சந்திர பகவான் 7ஆம் இடத்திலையும் இருப்பதனால் இன்று சந்திரனுக்கும் சனிக்கும் தோஷமாக இருக்கிறது. இந்த ஏகாதசி திதி மற்றும் திருவோண நட்சத்திரத்தில் இருப்பது இன்றைய நாளில் நீங்கள் உபவாசம் இருக்கலாம். ஏகாதசி திருவோண நட்சத்திரத்தில் அரிசி உணவை தவிர்ப்பது நல்லது. சிம்மராசி நேயர்கள், இன்னைக்கு நாள் முழுவதுமே சிம்மராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு திருப்தியான நாளாக இருக்கும். உடல் ஆரோக்கிய குறைபாடுகள் தீரும். இன்று பெற்றோர்களின் உடல் ஆரோக்கியத்தில் முன்னேற்றங்கள் உண்டு. பல நாட்களாக இருந்து வந்த மனச்சோர்வு உங்களுக்கு முடிவடையும். இன்று உங்களுக்கு நல்ல செய்திகள் காத்திருக்கிறது. கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். கடன் தொல்லைகள் தீர இன்று உங்களுக்கு ஏதாவது ஒரு நண்பர்கள் மூலமாக நன்மைகள் நடக்கும். இன்று சிம்மராசி அன்பர்களுக்கு திருவோண நட்சத்திரத்தில் பெருமாளின் அனுகிரகம் பரிபூர்ணமாக உண்டு. கன்னிராசி நேயர்கள், இன்று கன்னிராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு உயர்வான நாளாக அமைகிறது. கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த தொல்லைகள் மாறும். இன்றைய நாளில் கன்னிராசி அன்பர்கள் பாக்கியத்தில் குரு பகவான் அமர்ந்திருக்கிறார். இன்று நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் அனைத்தும் சிறப்பானதாகவே அமையும். சனிக்கிழமை ஏகாதசி திதியான இன்று கருட பகவானுக்கும் மற்றும் ஆஞ்சநேயருக்கும் தீபம் ஏற்றவும். துலாம் ராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதும் துலாம் ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு மன நிறைவான நாளாக இருக்கும். புதிய கடன் முயற்சிகள் வெற்றியை தரும். இன்றைய நாளில் இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு நீண்ட நாளாக இருந்து வந்த குடும்ப பகை தீர்வதோடு மட்டுமல்லாமல் இன்று புதிய வண்டி வாகனங்கள் வாங்கிறதுக்கான ஆலோசனைகளும் வெற்றியை தரும். ஏகாதசி திதி மற்றும் திருவோண நட்சத்திரத்தில் சந்திரன் இருப்பதனால் பெருமாள் ஆலய வழிபாடுகள் சிறந்தது. விருச்சிக ராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதும் விருச்சிக ராசி நேயர்களுக்கு மன நிறைவான நாளாக இருக்கும். கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு கணவன் மனைவி உறவு சிறப்பாக அமையும். இன்றைய நாளில் இந்த விருச்சிக ராசி நேயர்களுக்கு சந்திர பகவானின் சஞ்சாரம் 3ஆம் இடத்தில் இருப்பதனால் தாயாரின் உடல் ஆரோக்கியத்தில் சற்று கவனம் தேவை. தனுசு ராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே தனுசு ராசி நேயர்களுக்கு வெற்றி கிடைக்கும். 6ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் இன்று மறைமுக சத்துருக்களால் இருந்து வந்த பிரச்சனைகளுக்கு தீர்வுகளை கொடுப்பார். சனிக்கிழமையான இன்றைய நாளில் சரபேஸ்வரரை வணங்குவது நல்லது. இன்று பாக்கியத்தில் இருக்கக்கூடிய சூரியன் புதன் அனுகிரகமாக அமைகிறார்கள். இன்றைய நாளில் தனுசு ராசி அன்பர்கள் காலை வேளையில் விநாயகரையும் மற்றும் குலதெய்வத்தையும் பிரார்த்தனை செய்ய இன்று எடுத்த காரியத்தில் வெற்றிகள் கிடைக்கும். மகர ராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே மகர ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு மன நிறைவான நாளாக இருக்கும். பல நாட்களாக இருந்து வந்த சண்டை சச்சரவுகளுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை பார்க்கலாம். மகர ராசி நேயர்களுக்கு இன்றைய நாளில் நீங்கள் எடுத்துக்கொண்ட முயற்சிகளில் வெற்றிகளும் உண்டு. கணவன் மனைவி உறவு சிறப்பாகவே அமையும்.
கும்பராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதும் இந்த கும்பராசி நேயர்களுக்கு உடல் ஆரோக்கிய முன்னேற்றங்கள் நன்றாகவே அமையும். புதிய வேலை வாய்ப்புகளில் வெற்றிகள் கிடைக்கும். எடுத்துக்கொண்ட முயற்சியில் இன்று உங்களுக்கு நல்ல செய்திகள் வரலாம். பிள்ளைகளால் மன நிறைவு உண்டு. சனிக்கிழமை ஏகாதசியான இன்றைய நாளில் நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வங்கள் குலதெய்வத்தையும் பிரார்த்தனை செய்து நவகிரகத்தில் தீபம் ஏற்றி வழிபாடுகள் செய்யலாம். மீனராசி நேயர்கள், இன்று மீனராசி நேயர்களுக்கு சந்திரன் லாபத்தில் இருப்பது வெற்றியை தரும். ராசியில் ராகு பகவானும் விரயத்தில் சனி பகவானும் இருப்பது உங்களுக்கு இன்றைய நாளில் வியாபாரங்கள் அபிவிருத்தியாவதும் புதிய வியாபார தொடக்கங்களுக்கும் இது வித்தாகும். இன்றைய நாளில் குழந்தைகளால் சில மன நிம்மதிகள் கெடும். மற்றபடி எந்த விதமான பெரிய பிரச்சனைகளும் இல்லை. 12 ராசிகளுக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்தோம். இந்த நாளுக்கான கேள்வியை பார்க்கலாம்.
இன்று சனிக்கிழமை, ஏகாதசி, ஸ்ரவண நட்சத்திரம். இந்த நன்னாளில் எந்த மாதிரியான வழிபாடுகள் செய்யலாம்?
சனிக்கிழமை அப்படின்னாலே சனி பகவான் அப்படின்னு சொன்னாலே நம்ம வந்து என்ன சொல்லுவோம்னா அவரை ஆயுள் காரகன்னு சொல்கிறோம். ஸோ நம்ம வாழ்க்கையில் நம்ம செய்யக்கூடிய பாவங்கள் என்னென்ன மாதிரியான பாவங்கள் ஒரு 7 ஜென்மமாக பண்ணுறோன்னு வச்சுக்கோங்களேன். ஒவ்வொரு ஜென்மத்திலையும் இந்த தண்டனையை நிர்ணயம் பண்ணுறவர் சனி பகவான் தான். ஸோ அன்றாடம் நம்ம வந்து வாழக்கூடிய வாழ்க்கையில் நமக்கு கிடைக்கக்கூடிய மன கஷ்டங்கள், இல்லை நம்ம படக்கூடிய அவமானங்கள், படக்கூடிய நஷ்டங்கள், இது எல்லாம் அவர் முடிவு பண்ணுறது. அப்போ இந்த சனீஸ்வரன் இதை செய்கிறார் அப்படின்னு சொன்னால் இது நவகிரகங்கள் எல்லாமே வந்து தெய்வத்தினுடைய பிரதிநிதிகள் தான், அவங்க கடவுள் கிடையாது. அப்போது இந்த கிரக தோஷத்திலிருந்து எனக்கு வெளிவருவதற்கு நான் இறைவனை வழிபாடு செய்யணும். அதற்கு ஒரு நல்ல திதி, ஒரு நல்ல நட்சத்திரம் வேணும் அப்படின்னா அதற்கு பெருமாளை வணங்குவதற்கு ஏகாதசியை விட ஒரு மிஞ்சின திதி வந்து கிடையாது. திருவோண நட்சத்திரம்ங்கிறது அவர் வாசம், அவருடைய நட்சத்திரம் அது. ஸோ இன்னைக்கு ஒரு சனிக்கிழமையில் ஒரு ஏகாதசி திதியில் ஒரு திருவோண நட்சத்திரத்தில் சந்திரன் இருக்காருன்னா இதை விட ஒரு அற்புதமான நாள் நம்ம பெருமாள்கிட்ட போய் பாபத்தை தீர்ப்பதற்கு வேறு எதுவுமே கிடையாது. சரி, நீ கண்டிப்பாக கோயிலுக்கு போகணுமா அப்படின்னா கோவிலுக்கு கண்டிப்பாக போகணும்னு அவசியம் இல்லை. ஏகாதசி விரதம் இருக்கலாம். இன்னைக்கு அரிசி உணவை சாப்பிடாமல் தவிர்த்தாலே நம்ம பாவங்கள் தீரும். அதனால் இந்த சனிக்கிழமை ஏகாதசி திதி திருவோண நட்சத்திரத்தில் சந்திரன் சஞ்சாரம் செய்யக்கூடிய என்று முழுக்க முழுக்க நம்ம மகாவிஷ்ணுவினுடைய விஷயம், அதாவது நம்ம போய் அர்ப்பணிக்கிறோம், நம்மளை சரணாகதி அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? ஸோ அது இன்னைக்கு ரொம்ப ரொம்ப உகந்தது. என்ன நேயர்களே, இன்றைய சுபதினம் நிகழ்ச்சி எல்லாருக்குமே பயனுள்ளதாக அமைந்திருக்கும். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.